Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம், குருமூர்த்தியும் த்ரிமூர்த்திகளும். அதில் வைஷ்ணவ ஆலய மூர்த்திகள். வைஷ்ணவர்களின் கோயில்களை எடுத்துக்கொண்டால் அங்கே நவகிரகங்கள் கூடத்தான் கிடையாது. பெருமாள், பெருமாளோடு இணைப்பிரியாத தாயார், அவருடைய வாகனம், அவருடைய அவதாரங்கள், அவரையே சேர்ந்த பார்ஷதர்கள், அவருடைய பக்தியிலேயே சதாவும் திளைத்து கொண்டிருக்கும் ஆழ்வார்கள், வைஷ்ணவ சித்தாந்தத்துக்கே ஏற்பட்ட ஆச்சாரிய புருஷர்கள் என்பதாக முழுக்க முழுக்க விஷ்ணு சம்பந்தம் இருப்பவர்களுக்குத்தான் அவருடைய ஆலயங்களில் இடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். நவகிரகங்களை இப்படி சொல்ல முடியாதல்லவா? வைஷ்ணவர்களை பற்றி மறந்தும் புறந்தொழார் என்பார்கள். பெருமாள் அப்புறம் பெருமாளே சகலமும் என்று அவருக்கே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள், சேவை செய்கிறவர்கள், வைஷ்ணவ சித்தாந்த பிரவர்த்தகர்கள் ஆகியவர்கள் தவிர புறம்பாக உள்ள எவரையும் அவர்கள் தொழமாட்டார்கள். பிரம்மா விஷ்ணுவின் சாக்ஷாத் புத்திரர்தான். தகப்பனாரை மிகவும் மதித்து அவருக்கு அடங்கியே இவர் இருந்ததாகத்தான் புராணங்களிலிருந்து தெரிகிறது. ஆனாலும் அவரிடமே உருகி உருகி பக்தி பண்ணிக்கொண்டு தாஷ்யம் பண்ணிக்கொண்டு அவர் இருப்பதாக தெரியவில்லை. சிருஷ்டி என்று தனக்கு தனி ஆபீஸ் வைத்து கொண்டுதான் நடத்தி வருகிறார். அதாவது வைஷ்ணவர்கள் முழுமுதற் கடவுளாக கருதும் நாராயணனே திரிமூர்த்திகளில் ஒருவரான பாலன கர்த்தாவாக ஒரு வேஷம் போட்டுக்கொள்ளும்போது அந்த திரிமூர்த்திகளில் இன்னொருவராக, அதாவது அவருக்கு சம ஸ்தானத்தில் இருப்பவர் போல இவர் சிருஷ்டி கர்த்தாவாக இருக்கிறார். பெருமாளின் அவதாரமாகவோ அல்லது அடியாராகவோ இருப்பவருக்குத்தான் வைஷ்ணவ ஆலயங்கள் இடம் தருமே தவிர அவருக்கு சமதை மாதிரி ஒரு ஸ்தானத்திலுள்ள இன்னொருவருக்கு தராது. அதனால்தான் விஷ்ணு ஆலயங்களிலும் பிரம்மா இல்லை போலிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆகமத்தில் பிரம்மா. ஆனாலும் திரிமூர்த்திகளில் ஒருவராக இருக்கிற அவருக்கு நாலு வாயாலும் நாலு வேதங்களை சொல்லிக்கொண்டு அந்த மந்திர சக்தியாலேயே சிருஷ்டி செய்கிறவருக்கு ஆலயத்தில் இடமில்லாமல் இருக்கக்கூடாது என்று ஆகம சாஸ்திரங்களில் ஒன்று செய்திருக்கிறார்கள்.
மூலஸ்தான விமானத்தின் மேல் கர்ப்பகிரக வாசலுக்கு மூன்று பக்கத்திலும் திரிமூர்த்திகளில் ஒவ்வொருவரை வைப்பது என்று விதி செய்து அதில் பிரம்மாவுக்கும் பிம்பம் வைக்க பண்ணியிருக்கிறார்கள். யாரும் அதிகம் கவனிக்காத இடத்தில் கவனித்தாலும் சுவாமி என்று கன்னத்தில் போட்டுக்கொள்ளாமல் பொம்மை பார்க்கிற மாதிரி நினைக்கிற இடத்தில் வைத்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. அடுத்து பிரம்மாவின் தொழில் கருணையானதே. ஜன்மாவை கொடுக்கிறவர் மாற்ற முடியாததாக தலையில் எழுதிவிடுகிறவர். அதற்கு பேரே பிரம்ம லிபி என்று தானே சொல்கிறோம். என்பதற்காக பிரம்மாவை பூஜிக்க மாட்டோம் என்றால் அது வாஸ்தவத்தில் சரியில்லைதான். எய்தவன் இருக்க அம்பை நொந்து கொள்கிற காரியம்தான். நொந்து கொள்ள வேண்டியது நம்மையேதான், பிரம்மாவை அல்ல. பூர்வத்தில் நாம் ஏகமாக பண்ணி தீர்ந்து போகாமலே பெரிசாக கர்மா மூட்டையை கட்டியிருக்கிறோம். நாமே கட்டி கொண்ட மூட்டைதான். அவர் பிரம்மா எதையோ பிடித்து போட்டு கட்டவில்லை. அத்தனை கர்மாவையும் ஒரு புருஷாயுசில் அனுபவித்து தீர்க்க முடிவதில்லை. தேக தர்மமென்று ஒன்றை ஈஸ்வரன் வைத்திருப்பதில் அது வியாதி வக்கை என்று எதற்கோ ஆளாகி ஒரு நாள் ஜீரணித்து அழிந்து போகிறது. அதற்குள் கர்மா தீர்ந்திருக்கவில்லை. மூட்டையில் பாக்கி இருக்கும் போதே சரீரம் போய்விடுகிறது. இப்போது என்ன பண்ணுவது? சரீரத்தை விட்டு போன உயிருக்கு மோட்சம் கொடுத்து அதை பரமாத்ம தத்துவத்தில் கரைப்பதற்கில்லை. இத்தனை கர்மா பாக்கி இருப்பவர்களுக்கு அந்த நித்யானந்த நிலைமையை எப்படி பகவான் தருவான்? பின்னே அந்த உயிர் என்ன ஆவது? ஆவியாக, பேயாக, பிசாசாக உலாவ விடலாமா என்றால் மனுஷ ரூபத்தில் பண்ணிய கர்மாவை ஆவி ரூபத்தில் தீர்த்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த ஆவிக்கும் சுத்ருஷ்ணாதிகள் பசி தாகம் முதலியன உண்டு. ஆகையால் கர்மாவையும் தீர்க்காமல் பசி தாகம் என்று தவித்து கொண்டு அது பாட்டுக்கு சிற காலமும் என்றென்றைக்கும் திரிய வேண்டியதாகத்தான் இருக்கும். இவை தீர யாரையாவது பிடித்து ஆட்டி அவர்களை உறிஞ்சி ஆகாரம் முதலானதை பெற்று பாப மூட்டையை ஜாஸ்தியாக்கி கொள்ளும். இப்படியெல்லாம் ஆகாமல் இருப்பதற்குத்தான் இன்னொரு உடம்புக்குள் சேர்த்து இன்னொரு ஜன்மா தருவது என்று பரமாத்மா திட்டம் பண்ணி இந்த காரியத்தை செய்யும் அதிகாரியாக பிரம்மாவை வைத்திருக்கிறான்.
நல்லதை பண்ணி நாம் மூட்டையை கரைத்து கொள்வதற்காக அவன் கருணையுடன் மறுபடி மறுபடி சான்ஸ் கொடுக்கிறான் என்பதே உண்மை நிலை. அப்படி இருக்க நாம் சான்ஸை தவறவிட்டு மேலும் தப்பு பண்ணிக்கொண்டே மூட்டையை இன்னும் பெரிசாக்கி கொண்டு இன்னொரு ஜன்மா அப்புறமும் பல ஜன்மாக்கள் என்று ஆக்குகிறோம் என்றால் அதற்கு பிரம்மாவிடம் குறைப்பட்டு கொண்டு என்ன புண்ணியம்? ஆனாலும் நம்முடைய நிலையில் இப்படி இந்த சம்சாரத்தில் முத்துப்பட்டு கொண்டு கிடக்கும்போது ஜன்மாவை தரும் சிருஷ்டிகர்த்தாவை பூஜிக்க வேண்டும் என்ற பக்தி தோன்றத்தான் மாட்டேன் என்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், கந்தப்புராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.